வணக்கம். இன்றைக்கி தக்காளி கத்தரிக்காய் வச்சு நம்ம ஒரு மண்சட்டியில் கடைஞ்சிருக்கிறோம். இது ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரிட்ஜில். இது சுடுசாதத்தில் போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இப்போ ஒரு மண்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு மூணு மிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஏழு ம வெள்ளைப்பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப ருசியாக இருக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் இந்த அளவு வதங்கினோடனே நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ரெண்டு வதக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நாலு கத்திரிக்காயை தண்ணியில் க கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கருத்து போயிரும்னு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காயும் போட்டாச்சு. நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இதுக்கு இது தேவையான உப்பும் கூட நம்ம போட்டுடலாம். உப்பும் போட்டால் சேர்ந்து நமக்கு வதங்கும். இப்போ கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போக வர போக வர நீங்கள் இப்படி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இந்த தக்காளியில் உள்ள தண்ணி உப்புலாம் போட்டு தண்ணி கொஞ்சம் விட்டுரும். நம்ம தண்ணி தேவைப்படாது. மண்சட்டியில் தண்ணி தேவைப்படாது. மிதமான அடுப்பில் வச்சுட்டு போக வர போக வர கிளறுங்க. மஞ்சத்தூளும் போட்டாச்சு. காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் வதக்க வதக்கவே தண்ணி விட்டுரும். அந்த த தண்ணியிலேயே வெந்துடும். முக்கால் பதம் வெந்தால் போதும். நம்ம மற்ற வச்சு கடைஞ்சி விட்ருவோம். பாருங்கள், இப்போ ஒரு நல்லா ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு நம்ம இப்போ மற்ற வச்சு கடைஞ்சிக்கலாம். ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து கடைஞ்சிக்கலாம். மற்ற போட்டு கடைஞ்சிக்கலாம். ரொம்ப வந்து த ரொம்ப இது கெட்டியாக இது வராது, கொஞ்சம் நல்லா கடைய முடியாது. ஒரு முக்கால் பதத்துக்கு கடைஞ்சிருக்கும். சாப்பிட்றப்ப இட்லிக்காக இருக்கட்டும், தோசைக்காக இருக்கட்டும், சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்பப்பா அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பார்க்குறப்பவே தக தகன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு கரண்டி பாருங்கள், நல் இந்த முக்கால் பதத்துக்கு இந்த முக்கால் பதத்துக்கு தான் உங்களுக்கு கடைய முடியும். சாப்பிட்றப்ப வாயில் கடி படுறப்ப இந்த பூண்டாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், எதுவாக வாயில் பட்டாலுமே அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.